நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பத்து ஒன்று. அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர், தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆமையா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். சிந்தனை. உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்களோ வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். இயேசு யார்? இந்த கேள்விக்கான பதிலை இன்று மிக விலகு இலகுவாக சொல்லிவிடலாம். ஆனால் இயேசுவின் காலத்தில் இதற்கான பதிலை சொல்லுவது அவ்வாறு இலகுவானதாக இருந்திருக்க மாட்டாது. எமக்கு முன்பாக வாழ்ந்து சென்ற எத்தனையோ புனிதர்கள் நம்பிக்கை அடிப்படையிலும் இறையியல் அடிப்படையிலும் இயேசு யாரென்று எமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இயேசு கடவுள், மூவொரு கடவுளின் இரண்டாம் ஆள், உலகின் மீட்பர், வாக்களிக்கப்பட்ட மெசியா, பலியாகும் செம்மறி போன்ற இன்னும் எவ்வளவோ கற்று கற்று தந்திருக்கின்றார்கள். இயேசு குணமாக்கிய இந்த இரு பார்வையற்றவரும் ஆச்சரியத்தால் நிறைந்து போயிருந்தனர். அவர்களுடைய உணர்வுகள் அவர்களை வழிப்படுத்தியது எனலாம். இயேசு யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். ஆனால் அவர்கள் அடைந்த வியப்பை அவர்களால் அமைதியாக கொண்டிருக்க முடியவில்லை. அவர்கள் இயேசுவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்க வேண்டுமென்று தம் சிந்தையில் கொண்டு தமக்கு நிகழ்ந்ததை சொல்லவில்லை. மாறாக தாம் அடைந்த நலனுக்காக இயேசுவுக்கு எவ்வாறு நன்றி கூறுவது என்று தெரியாமல் இதை செய்தார்கள்.
இயேசு ஏன் பார்வை பெற்றது பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார்? ஒரு காரணம், அவர்கள் இருவரும் இயேசுவை பற்றி முழுமையாக அறிந்திருக்கவில்லை. இயேசுவை பற்றி அவர்கள் சொல்லப்போகும் சாட்சியம் தவறாக இருக்கப் போகிறது என்பதை இயேசு முன்கூட்டியே அறிந்திருந்தார். இயேசுவே கடவுளின் செம்மறி, மீட்பர், மெசியா, பலியான செம்மறி. அவரே இரத்தம் சிந்தி இந்த உலகை மீட்பதற்காக இந்த உலகிற்கு வந்தவர். சிலர் அவரை தேசிய மெசியாவாகவும் புதுமைகள் செய்பவராகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பினர். இன்னும் சிலர் அவர் அரசியல் அடிமைத்தனங்களில் இருந்து விடுவிப்பதாகவும் விடுவிப்பவராகவும் தங்களை ஒரு பெரிய இனமாக ஆக்குபவராகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பினர். ஆனால் இயேசுவின் பணி இது அல்லவே. சில பல வேளைகளில் நாங்களும் இயேசு யார் என்ற புரிதல்களிலும் எங்கள் வாழ்வில் அவர் யாராக இருக்க வேண்டும் என்பதிலும் தவறிவிடுகின்றோம். எங்கள் அன்றாட போராட்டங்கள், அநீதிகள், இவ்வுலக கஷ்டங்கள் என்பதில் இருந்து விடுதலை தரும் ஆண்டவராக நாங்கள் அவரை எதிர்பார்க்கலாம். அல்லது எங்களுடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப செயலாற்றக்கூடிய ஒரு ஆண்டவராக அவரை எதிர்பார்க்கலாம். எங்களை எல்லா நோய்களில் இருந்தும் சுமைகளில் இருந்தும் விடுவிக்கின்ற ஆண்டவராகவும் எதிர்பார்க்கலாம். ஆனால் இயேசு தாம் பாடுகள் பட்டு இறக்க வேண்டுமென்றே எப்போதும் எமக்கு கற்பித்திருக்கின்றார். நாங்கள் எமது சிலுவைகளை தூக்கி கொண்டு அவரை பின் செல்ல வேண்டுமென்றே எமக்கு கற்பித்திருக்கின்றார். நாங்கள் துன்பங்களை அணைத்து கொண்டு சாவடைய வேண்டுமென்றே எமக்கு கற்பித்திருக்கின்றார். இரக்கத்தை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும், மறு கன்னத்தை காட்ட வேண்டும். இதன் மூலமே இந்த உலகம் கண்டிராத பெரும் மாட்சியை நாங்கள் காண முடியும் என்று கற்பித்திருக்கின்றார். இப்போது எமக்கு இயேசு யார் என்று சிந்திப்போம். நாங்கள் துன்பப்பட வேண்டும், சிலுவையை சுமக்க வேண்டும், மற்றவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்று இயேசு விரும்புவதை நாங்களும் விரும்புகின்றோமா? செபம். ஆண்டவரே, உம்மை மேலும் மேலும் அறிந்து கொள்ளவும் அதன் மூலம் உமது விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றவும் அருள்தாரும். ஆமென்.